எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்து வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊறணும். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அவல் கால் டம்ளர் எடுத்துருக்குங்க. அரிசிக்கு பதிலாக அது உளுந்தெல்லாம் ஆட்டி முடிச்சோன்னே இந்த அவல் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால் லாஸ்ட்டாக இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக வரும். உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பார்த்திங்களா, நல்லா ஊறிடுச்சு. இனி நம்ம வந்து தண்ணி இல்லாமல் உளுந்து ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும், கெட்டியாக அரைச்சிக்கணும். கடைசியாக இந்த அவல் வந்து நனைச்சி வச்சுருக்கேன். உளுந்து ஆட்டினோன்னே அவளையும் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி நம்ம வந்து கிரைண்டரில் ஆட்டியிருந்தால் கொஞ்சம் நல்லா மாவு புஸ்ஸுன்னு வரும். இது மிக்சியில் அரைச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. அதில் நம்ம இந்த பீட்டர் வச்சு நல்லா இப்படி அடித்து எடுத்துட்டோம்னா மாவு நல்லா கிரைண்டரில் ஆட்டுற மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். மாவு நல்லா கலக்கியாச்சுங்க. இனி அதை தண்ணியில் போட்டு பார்த்தோம்னா நல்லா அமராமல் நல்லா வந்திருக்கு. மாவு நல்லா பதமாக இருக்குது. இனி இது கூட சேர்த்த வேண்டிய பொருள்கள் சேர்த்திடலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் சின்னது ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சது, இஞ்சி சின்ன துண்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சது, மல்லி இலை, உப்பு தேவையான அளவு கடைசியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். மாவு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை எடுத்து இப்படி போட்டுடலாம். தண்ணி தொட்டு சுடும்போது அது நல்லா வரும். உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இங்கே பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு நல்லா பஞ்சாட்டாக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லாயிருக்கு. இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.